அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போது என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்க போதுங்கிறத தெளிவாவும் விரிவாகவும் இந்த பதிவில் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வீடியோல சொல்லிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த ஆண்டு வியாழக்கிழமை நட்சத்திரத்துல கூடிய கௌரவ கரணத்துல தமிழ் மாதப்படி மார்கழி மாதம் பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக இருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா குருவுடைய பயிற்சி குரு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கழிச்சு மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறார் அதனால இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கும் இந்த குரு பயிற்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும் ஏன்னா இந்த பதினோரு வருஷம் கழிச்சு குரு பகவான் கடகத்துல உச்சமாற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு அதே மாதிரி இந்த வருஷத்துல கிரக நிலைகளின் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருட துவக்கத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்ரகதியில இருப்பார் மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவார் அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாயிடுவார் அடுத்து சிம்மத்துல கேது பகவானும் கும்பராசியில ராகு பகவானும் இந்த வருஷ கடைசியில அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு டிசம்பர் ஐந்துல கேது கடகத்துக்கும் ராகு பகவான் மகரத்துக்கும் பயிற்சி ஆயிடுவாங்க அடுத்து சனி பகவான் ராசியில சனி பகவான் இருக்கார் சனியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றங்களும் பண்ணல எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் இல்ல சனி ராசியில ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார் அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவார் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துடுவார் அதுவும் ஒரு விசேஷமா பார்க்கப்படக்கூடிய விஷயம்தான் உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு தான் இந்த கிரகங்கள் தான் இந்த ஆண்டு பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போதுங்கிறத தீர்மானிக்க போறாங்க அதே சமயத்துல இந்த கிரகங்களின் அமைப்புகளின் படி பொதுவா உலக அளவுல என்னென்ன மாற்றங்கள் நெருப்பு ராசின்னு ராசின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய காற்று கும்பமும் ஆக்டிவேட் ஆயிருக்கு எந்த சுப கிரகங்களுடைய பார்வையிலும் இந்த சிம்ம ராசியும் கும்பராசியும் இல்லை அதனால நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலக அளவுல இந்த ஆண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று ஆகாயம் நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு அதுலையும் குறிப்பா கிழக்கு பகுதி மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகள்ல இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசி கதிபதி குரு பகவான் மீனராசி என்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கலவையான பலன்களை கொடுத்திருக்கும் என்னதான் ஜென்மசனி நடந்தாலுமே நான்காம் இடத்து குரு பகவான் ஓரளவுக்கு எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கிறதுக்கான தன்மைகளை கொடுத்திருப்பார் ஜென்மசனியினால மன ரீதியான தாக்கம் ஒரு பக்கம் உடல் ரீதியான தாக்கம் ஒரு பக்கம் தெளிவான முடிவெடுக்க முடியாம நிறைய திண்டாட்டம் மனப்பிரச்சனை ஒரு பக்கம் பணப்பிரச்சனை ஒரு பக்கம்னு எல்லா வகையிலையும் அடி வாங்கியாச்சு இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சோம் ஆறாம் இடத்துக்கு ஏது பகவான் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான வலிமையை கொடுத்தார் குருவும் ஓரளவுக்கு ஃபேவரா இருந்தார் ஆறாம் இடத்துக்கு ஏது தைரிய அபிவிருத்தியை ஏற்படுத்தியிருப்பார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எதையும் சமாளித்து முன்னேறக்கூடிய சூழலை நிச்சயமாக கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க தொழில் உத்தியோகத்தில் கடுமையான ப்ரெஷர் நிம்மதி இல்லாத அமைப்பு சிந்தனை குழப்பம் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகளை கொடுத்துருக்கும் உடல் ரீதியான தாக்கத்தை கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்தியிருக்கும் யார் கூடையும் ஒத்து போகாத சூழலை ஒரு சிலருக்கு சனி காலகட்டம் ஏற்படுத்தி இருக்கும் பனிரெண்டாம் இடத்து ராகு தொடர் விரைய செலவுகளை ஏற்படுத்தியிருப்பார் எவ்வளவு பணம் வந்தாலும் மாட்டேங்குது தெரியல தெரியல பணம் மாதிரியான நிலை இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரு பெயர் யோகத்தை செய்யும் குரு பகவான் பதினோரு வருஷம் கழிச்சு ராசியில வந்து பஞ்சமஸ்தானத்துல உச்சமாக போற ராசி அதிபதி பஞ்சமஸ்தானத்துல உச்சமாறு மிகப்பெரிய யோக அமைப்பு ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பயிற்சி நிகழ இருக்கு ஜூன் ஒன்று முதல் ஜென்மசனியுடைய தாக்கம் பாதிப்பு டோட்டலாக குறைஞ்சிரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான ஆண்டுன்னு தான் சொல்லணும் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் சுமாராக போகும் ஜூன் ஒன்று முதல் இந்த வருஷத்தினுடைய பிற்பாதி டோட்டலாக உங்களுக்கு சுபத்துவமாக சிறப்பாக போகும் குரு ஒன்று ஐந்து ஒன்பது பதினொன்றாம் இடங்களை இயக்கி நிறைய அதிர்ஷ்ட பலன்களை கொடுத்துருவார் ஒன்று பத்துக்குரிய கிரகமான குரு ஸ்தான பலம் அடைகிறார் இன்னொன்று எந்த பாவ கிரக பார்வையும் தொடர்பும் இந்த பஞ்சமஸ்தானத்து குருவுக்கு வரல அப்படி இருக்கும் போது இந்த தனித்த குரு உன்னதமான உயர்வை இந்த ஆண்டுல கொடுப்பார் இன்னொன்று குருவுடைய பார்வையில சனி வரதுனால சனியுடைய தாக்கம் மேஜரா குறைஞ்சிரும் ஜூன் மாசத்துக்கு பிறகு அடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஜென்ம சனியுடைய தாக்கம் சுத்தமா தெரியாது அந்த அளவுக்கு பாசிட்டிவா கொண்டு போவார் குரு பகவான் இந்த ஆண்டுல பெருசா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சுப காரியங்கள் சுபமாற்றங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கலன்னா கூட எட்ட விஷயங்கள் எதுவும் நடக்கவே நடக்காது ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் வருஷத்தினுடைய கடைசியில் அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு பயிற்சி அது வரைக்குமே இந்த வருஷத்தினுடைய பெரும்பாலான காலகட்டம் ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்துலையும் கேது பகவான் நான்காம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க இந்த வருஷத்தில் மே மாதம் வரைக்கும் எதுலையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க நிதானத்தை கடைப்பிடிக்க பாருங்க அவசர முடிவுகள் எடுக்காமல் அவசர மாற்றம் பண்ணாமல் எதுலையும் நிதானத்தை கடைபிடிச்சாலே வெற்றி உண்டு என்ன இப்போ இருக்குதோ அது அப்படியே நகரத்தை முயற்சி பண்ணுங்க ஜூனுக்கு பிறகு எல்லாமே மிக யோகமாக மாறும் மே மாதம் வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி அதை மட்டும் நகர்த்த முயற்சி பண்ணுங்க மே மாதத்துக்கு பிறகு மல்டிபிள் லெவல்ல நீங்க யோசிக்கலாம் ஒரே நேரத்துல மூன்று நான்கு விஷயங்களை கூட தாராளமா நீங்க முயற்சி பண்ணலாம் அதுல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும் குடும்ப ரீதியா சுபத்துவமான மாற்றங்கள் மங்கள மாற்றங்கள் நிகழும் குடும்பத்துக்காக முக்கியமான மாற்றங்களை இந்த வருஷத்துல கண்டிப்பா பண்ணுவீங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிம்மதி நிலவும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் கலை இழந்திருக்க கூடிய வீடு கூட இப்போ ஒரு மகிழ்ச்சிகரமான சூழலுக்கு மாறும் திருமண முயற்சி காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கும் படிக்க பாருங்க குறிப்பா காதல் உறவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை கவனம் நிதானம் அவசியம் தேவை மே மாதத்துக்கு பிறகு காதல் உறவுல சூப்பரான மாற்றங்கள் இருக்கும் திருமண உறவா உங்க காதல் உறவை மாத்தறதுக்கான சூழல் அமையும் காதல் கல்யாணத்தை நோக்கி நகரும் காதலில் வெற்றி கிடைக்கும் உங்க பாட்னரால மகிழ்ச்சியான சூழல் நிலவும் காதல்ல இருக்கக்கூடிய குளறுபடிகள் எல்லாம் சரியாகும் திருமண முயற்சி எடுக்கிறவங்க இந்த வருஷத்தினுடைய பிற்பாதியில நூறு சதவீதம் சுபமாற்றங்களை எதிர்பார்க்கலாம் ஜூன் மாசம் வரைக்கும் சனியுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கும் ஆனா ஜூன் மாதத்துக்கு பிறகு சனியே குரு பார்வையில வந்து சுபத்துவம் ஆயிடுவார் ஓரளவுக்கு அதனால ஜூன் மாதத்துக்கு பிறகு நிச்சயம் திருமண பாக்கியம் கை கூடி வரும் திருமண வாழ்க்கையை வரைக்கும் இந்த வருஷத்துல வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது தேவையில்லாம கோபப்படுறத தவிர்த்து விட்டு கொடுத்து செல்ல பாருங்க சனி பார்வை ஏழாம் இடத்துல இருக்கும் போது வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்துல ஏதாவது அவசர முடிவுகள் அவசர மாற்றங்கள் பண்ணிடுவோம் அதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க அவசரப்பட்டு திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயத்துல எந்த முடிவும் இந்த காலகட்டத்துல எடுக்க வேண்டாம் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது என்னதான் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அளவுக்கு வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மோசமா இருக்காது ஓரளவுக்கு அந்யோன்யமான நிலை கணவன் மனைவிக்குள்ள இருக்கும் இருந்தாலும் அவ்வப்போது சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால பேச்சல் நிதானத்தை கடைபிடிச்சு விட்டு கொடுத்து செல்வது நல்லது இருந்தாலுமே சனி பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால பழைய விஷயங்களை ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளை துந்ததையெல்லாம் தூர்வாரி பிரச்சனையை புதுசா உருவாக்குவீங்க அந்த விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க பழைய விஷயங்களை நினைவு கூர்ந்து எந்த பிரச்சனையும் புதுசா உருவாக்காதீங்க தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துக்கு ஏது உத்தியோக ரீதியா சற்று சுமையான சூழலை உண்டாக்குவார் இருந்தாலும் மே மாதத்துக்கு பிறகு ரொம்ப பவர்ஃபுல்லா மாறிடுவீங்க உத்தியோகத்துல எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைச்சிரும் உத்தியோகம் தொழில் இதெல்லாம் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் சுமையான சூழல் இருக்கும் நிம்மதி இல்லாத சூழல் இருக்கும் குறிப்பாக ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்க மாதிரி இருக்கும் உத்தியோகத்திலையும் சக ஊழியர்களோட ஏதாவது மனஸ்தாபங்கள் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எல்லா விஷயத்திலையும் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் சுமாரா இருக்கும் கவனிச்சு நிதானத்தை கடைபிடிச்சு செல்வது நல்லது ஆனா மே மாதத்துக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு மாற ரீதியாக வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும் இடமாற்றங்கள் சிறப்பு வேற வேலைக்கு மாறணும்னு ட்ரை பண்றீங்கன்னா கூட மே மாதத்துக்கு பிறகு தாராளமா முயற்சி பண்ணலாம் வெற்றி கிடைக்கும் சம்பள உயர்வு பதவி உயர்வு பனிச்சுமை குறைய கூடிய நிலை பணி சார்ந்த வகையில நிம்மதியான ஒரு சூழல் இது எல்லாத்தையுமே ஜூன் மாதத்திலிருந்து நீங்க எதிர்பார்க்கலாம் பணிபுரியும் இடத்துல நீங்க இழந்த மதிப்பு மரியாதை எல்லாமே மே மாதத்துக்கு பிறகு பேருக்கு புதிய வேலை தேடறவங்களுக்கும் மே மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சிக்கு பிறகு நல்ல வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும் உத்தியோக ரீதியா இந்த வருஷத்துல வளர்ச்சி முன்னேற்றம் மிக சிறப்பா உண்டு ஆனா மே மாதத்துக்கு தான் அது இருக்கும் தொழில பொறுத்த வரைக்கும் நீங்க ஏற்கனவே ஏதாவது இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல ரெண்டு மடங்கு லாபம் இந்த காலகட்டத்துல அவசியம் எடுப்பீங்க மே மாதத்துக்கு பிறகு அந்த ப்ராஃபிட் உங்க கைக்கு வந்து சேரும் இப்ப நீங்க புதுசா பிசினஸ் பண்ணலாம் இருக்கீங்கன்னா தாராளமா முயற்சி பண்ணலாம் ஜென்ம சனி நடந்தாலுமே சனியுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல கொஞ்சம் குறைவாதான் இருக்கும் குறிப்பா மே மாதத்துக்கு பிறகு ஏன்னா குரு பார்வையில சனி வந்துருவார் தாராளமா நீங்க புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் ஆனா இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அந்த மாதிரி தப்ப மட்டும் பண்ணாதீங்க ஹை ரிஸ்க்கு மட்டும் இந்த வருஷத்துல எடுக்க வேண்டாம் மற்றபடி சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தாராளமா நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் தொழில் இந்த வருஷத்துல மிக சிறப்பாவே இருக்கும் ஏன்னா தொழில் தானாதிபதி குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில இருக்கிறதுனால தொழில் ரீதியா மிக யோகமான காலகட்டம் இந்த வருஷம் நீங்க எந்த துறை எந்த தொழில இருந்தாலும் சரி கண்டிப்பா தொழில் ரீதியா வளர்ச்சி முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும் நீண்ட காலமாக நஷ்டம் நிலை அது எல்லாமே இப்ப மாறும் இந்த வருஷத்துல குரு பகவான் குழந்தை குழந்தை காரகனான குரு பகவான் உச்சபலம் பெறும் காரணத்தினால குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு உண்டு குடும்பத்துல குழந்தை பிறப்பு சுபவிரயம் செய்யறது இந்த அமைப்பு அவசியம் ஏற்படுத்தும் பிள்ளைகளுக்கு சுபகாரியம் பண்றதுக்கும் இது சாதகமான காலகட்டம் அவசியம் பிள்ளைகளுக்காக சுபகாரியங்கள் சுபமாற்றங்கள் பண்ற யோகம் இந்த வருஷத்துல உண்டு பிள்ளைகள் இப்ப உங்களை கௌரவிப்பாங்க பிள்ளைகளால உங்க மதிப்பு மரியாதை உயரும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு கல்வி சார்ந்த வகையில் இருந்த தடைகள் இந்த விலகும் ஒரு நல்ல ஏற்றத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயம் கொடுக்கும் அடுத்து பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த வருஷத்துல நிச்சயம் கிடைச்சிரும் பூர்வீக சொத்து அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அடுத்து குலதெய்வ வழிபாடு அவசியம் இந்த வருஷத்துல பண்ணுவீங்க தடைப்பட்ட குலதெய்வ வழிபாடு பண்றதுக்கான வருஷத்துல உண்டு அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு உண்டாகும் மனமகிழ்ச்சி அதிகரிக்கும் கவலைகள் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விஷயத்த செஞ்சுட்டோங்கிற ஒரு மகிழ்ச்சி நிம்மதி இந்த வருஷத்துல கிடைக்கும் பொருளாதாரம் கடன் சார்ந்த விஷயம் இதையெல்லாம் பார்க்கும் போது ஆறாம் இடத்துக்கு ஏதோ கடனை உருவாக்குவார் அடுத்து கடன் அவரையே முடிச்சு விட்டுருவார் இப்போதைக்கு கடன் பிரச்சனை இருந்தா கூட டிசம்பர் நிறைய பேர் கட்டி முடிச்சிருவீங்க ஒரு சிலர் கடன் வாங்கி மாற்றங்கள் பண்ணுவீங்க அதனால மகிழ்ச்சி உண்டாகும் மே மாதம் வரைக்கும் பொருளாதார ரீதியா சற்று நெருக்கடியான நிலை இருக்கும் குரு பயிற்சிக்கு பிறகு பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும் பனிரெண்டாம் இடத்து ராகு கொஞ்சம் ஆசைகளை அதிகமாக தூண்டி தண்ட விரிய செலவுகளை அதிகமாக ஏற்படுத்தி விட்டுருவார் ஆசையினால் சில பணம் சார்ந்த நெருக்கடிகளில் மாட்டிப்பீங்க அதனால் ஆசைகளை குறைச்சிக்க முயற்சி பண்ணுங்கள் கையில் பணம் இருந்தால் சேஃபான நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்து பண்ணிக்கோங்க கையிலேயே பணம் இருந்தால் கண்டிப்பாக அது கரையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் சுமாரான நிலைங்கிறது இருக்கும் படிச்சது அவ்வளோ சீக்கிரத்தில் ஞாபகம் இருக்காது மனசு கொஞ்சம் அலை இருக்கும் படிப்பில் பெருசாக ஆர்வமே இருக்காது நாட்டம் இல்லாத நிலைங்கிறது இருக்கும் ஆனா மே மாதத்துக்கு பிறகு படிப்புல கூடுதல் அக்கறையோட மாணவர்கள் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க படிப்புல முன்னேற்றகரமான நிலை இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் மே மாதம் வரைக்கும் கவனச்சு தவிர்த்துக்கிட்டு படிப்புல கூடுதல் அக்கறை எடுத்துக்க முயற்சி பண்ணுங்க படிக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க மே மாதத்துக்கு பிறகு படிக்க நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நீங்க எந்த காலேஜ்ல படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ எந்த ஸ்கூல்ல படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ என்ன படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே படிக்க முடியும் ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிக்கிறதுக்கான யோகத்தையும் கொடுக்கும் அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல பெரிய அளவுல பிரச்சனை எதுவும் இல்லை குரு பகவான் நல்ல நிலையில வந்துடுறார் உங்க ராசி அதிபதி தேவையில்லாத சிந்தனைகள் என்ன ஓட்டங்கள் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஜூன் மாதத்துக்கு பிறகு குறைய ஆரம்பிச்சிரும் மன நிம்மதி கிடைக்கும் உடல் ஆரோக்கியமும் நல்லாவே இருக்கும் ஆறுல இருக்கும் கேது உடல் ரீதியா என்ன உபாதை இருந்தாலும் அதை சீக்கிரமா நிவர்த்தி பண்ணிடுவார் மருத்துவ செலவு அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆனாலுமே கவலைப்பட வேண்டாம் இந்த வருஷத்துல நீங்க செய்யும் மருத்துவ செலவு உங்களுக்கு நல்ல தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும் ஆறாம் இடத்துக்கு வயிறு சார்ந்த ஏதாவது உபாதைகளை ஏற்படுத்தலாம் பனிரெண்டாம் இடத்து ராகு மே மாதத்துக்கு பிறகு கால் பகுதிகளில் பகுதிகளில் ஏதாவது வலிகளையோ அல்லது தேவையில்லாத தொந்தரவுகளையோ கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால மே மாதத்துக்கு பிறகு கால் பாதம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல அடிபடாம பாத்துக்கோங்க ஒரு சிலருக்கு முதுகு வலி இருக்கலாம் மூன்றாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தோல்பட்டை வலி ஒரு சிலருக்கு ஏற்படலாம் கை தோல்பட்டை இந்த பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க மற்றபடி பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது இந்த வருஷத்துல இளைய சகோதர சகோதரி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மூன்றாம் இடத்தை இளைய சகோதர ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இளைய சகோதர உறவுகளோட ஏதாவது மனஸ்தாபங்கள் வந்து போகலாம் புதிய முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் ஒரு முயற்சியில் முடிய வேண்டிய விஷயங்கள் இரண்டு மூன்று முறை கொஞ்சம் இழுபறி நிலைய கொடுக்கலாம் அதனால் ஏதாவது விஷயம் நீங்க முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சா துவண்டு போகாம மீண்டும் முயற்சி பண்ணுங்க அவசியம் வெற்றி கிடைக்கும் திருமண வாழ்க்கை திருமண முயற்சி நண்பர்கள் நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயம் கூட்டு தொழில் சார்ந்த விஷயம் இதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் சனி பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால அவசரப்பட்ட இந்த காலகட்டத்தில் கூட்டு தொழிலில் மட்டும் இறங்காதீங்க ஏற்கனவே கூட்டு இருக்கவங்க கணக்கு வழக்குகளை சரியா வச்சுக்கோங்க குருவுடைய பார்வை இந்த வருஷத்துல ஒன்பதாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு தங்கம் வாங்குற வாய்ப்புகள் உண்டு அடகுல இருக்கும் தங்க அணிகலன்களை சிலர் மீட்டெடுப்பீங்க. தந்தை வழி உறவு, தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் இது சார்ந்த தொந்தரவுகள் எல்லாமே இப்ப சரியாகும். தந்தையால மகிழ்ச்சி, தந்தை வழி உறவுகளால மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்து இந்த வரிஷட்டல மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அவங்களால ஆதாயம் இருக்கும். மூத்த சகோதர வகையில் சுபமாற்றம், சுபகாரியங்கள் நடக்கும். அதே மாதிரி உங்க சுய முன்னேற்றமும் சிறப்பாகவே இருக்கும். இந்த வரிஷட்டல முக்கியமா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, முதல்ல குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ஐந்தாம் இடத்துக்கு குரு வரும் காரணத்தால குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அடுத்து விநாயக பெருமான் ஆறில் கேது இருக்கிறதுனால கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கவங்க விநாயக பெருமான் வழிபாடு அவசியம் இந்த வருஷத்தில் செஞ்சுட்டு வாங்க நல்ல மாற்றம் கொடுக்கும் பிள்ளையார் பட்டி போக வாய்ப்பு கிடைச்ச அவசியம் ஒரு தடவை போயிட்டு வாங்க அடுத்து ஆலங்குடி குரு ஸ்தலம் ஒரு தடவை போயிட்டு வாங்க குரு பகவான் தரிசனம் பெற்று வருவது உங்களுக்கு இந்த வருஷத்துல யோக பலன்களை கொடுக்கும் அடுத்து நீங்க செய்ய வேண்டிய வாழ்வியல் பரிகாரம் என்னன்னா நிறைய அன்னதானம் பண்ண முயற்சி பண்ணுங்க ரோட்டோரத்துல பசியோடு இருக்கவங்களுக்கு உணவு தானம் பண்ண முயற்சி பண்ணுங்க இந்த வருஷத்துல தான தர்மம் செய்யறதுக்கான வாய்ப்பு நிறையவே கிடைக்கும் அதை மிஸ் பண்ணாமல் யோசிக்காம அந்த தான தர்மத்தை பண்ண முயற்சி பண்ணுங்க ஏன்னா தர்மஸ்தானமான ஒன்பதாம் இடம் இந்த வருஷம் வலிமை அடையுது அதனால தான தர்மம் பண்றது இந்த வருஷத்துல உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் ஏழரை சனியுடைய தாக்கம் கம்ப்ளீட்டா குறையறதுக்கு இது பெஸ்ட் பெஸ்ட் ரெமிடி அடுத்து வஸ்திர தானம் ஆடை தானம் பண்ணலாம் ஏதாவது விழா காலம் வருது உதாரணத்துக்கு புத்தாண்டா இருக்கட்டும் பொங்கல் பண்டிகையா இருக்கட்டும் இந்த மாதிரி பண்டிகை தினங்கள்ல உங்களால முடிஞ்ச ஆடை தானம் ரோட்டோரமா இல்லாதவர்களுக்கு வறுமை வறுமையில் வாடுபவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம் பண்ணுங்க அதே மாதிரி அனாதை ஆசிரமம் முதியோர் இல்லம் அவங்களுக்கெல்லாம் கூட உங்களால் முடிஞ்ச தானம் உதவி பண்ணிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி முன்னேற்றத்தை கொடுக்கும் பாவத்தை தீர்க்கும் வீடியோவில் சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள் கோச்சார ரீதியான இந்த பலன்கள் யாராக இருந்தாலுமே இருபது சதவீதம் பண்ணும் மீது எண்பது சதவீதம் உங்கள் சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் உங்க சுய ஜாதகம் பார்க்க நினைக்கிறவங்க ஜாதகம் பார்க்கன்னு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாவும் நீங்க நினைத்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க இறைவன் உங்களுக்கு உறுதுணையா இருக்க இறைவனை நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க நானும் பிரார்த்தனை பண்ணுகிறேன் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்